Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே எப்படி வந்து சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக மஷ்ரூம் பிரியாணி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா தான் அதில் இருக்க மண்ணெல்லாம் போகும். நான் 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு 4ஆக கட் பண்ணிக்கலாம் ஒரு மஷ்ரூமாக. அப்போ தான் வந்து அது கரெக்டாக இருக்கும். நான் வந்து 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட பெரிய வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட தக்காளியும் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். அதுக்கு தேவை பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, கொஞ்சமாக அன்னாசி மொட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நெய்யும் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்க பட்டை லவங்கம்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி மட்டும் நான் இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை நம்ம இந்த ப்ராப்பராக இதை பண்ணும்போது தான் உங்களுக்கு பிரியாணியோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் வந்து நம்ம வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இதை மட்டும் தனியாக பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி மஷ்ரூமையுமே பாதி வந்து பிரியாணிக்கு போட்டுட்டு மீதி பாதியை கொஞ்சமாக நான் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் அது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதில் தக்காளியும் சேர்த்து
வெங்காயம் வதங்கணுன்னா 2 பச்சை மிளகாயை நான் அப்படியே வந்து கீரல் போடாமல் சேர்த்துக்கலாம். கீரல் போடாமல் சேர்த்திங்கன்னா வெடிக்கும். ஒரு வேணும்னா நீங்கள் கீரல் போட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் தக்காளியிலேருந்து போயிடணும். அது கூட நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம காளான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சதையும் நாம் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் கெட்டியான தயிர் கொஞ்சமாக சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தயிர் வந்து சேர்த்துனா தான் அதோடைய டேஸ்ட்டஸில் நம்ம பிரியாணி எப்படி வந்து ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இருக்குமோ அதே ஃப்ளேவரில் தாங்க இருக்கும். அது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த காளானில் ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வர வரையும் வெயிட் பண்ணுவோம்.
அதுக்கப்புறமா நம்ம அரிசி எடுத்து வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருந்தேன். அதையும் நல்லா சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் உங்களுக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சப்பழ சாறையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வந்து ஒரு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா காளானும் வெங்காயத்தையும் இதோடையே சேர்த்து ஒரு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஹைலேயும் 5 நிமிஷம் ஸ்லோலையும் வச்சுக்கோங்க. வெயிட் போடக்கூடாது. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக கம கமன்னு நமக்கு மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஹோட்டலை விடவே இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.